உலகெங்கும் வாழும் அனைத்து ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் அருளின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஆன்மீக ஜோதிடர் அருள். ஜூபிட்டர் ஆஸ்ட்ரோ விஷன் சார்பாக ஜோதிட பயிற்சி வகுப்புகள் தொடங்கி சீரும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடிப்படை ஜோதிடம், கிரக காரகம், ராசி காரகம் போன்ற வகுப்புகள் சிறப்பான முறையில் நடத்தி முடித்திருக்கோம். இதில் பங்கு பெற்றவர்கள் வந்து அவங்களுக்கு புரியும். ஒரு புது விதமான அனுபவத்தை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதில் பெற்றிருப்பாங்க. ஜோதிடத்தை படிக்கக்கூடாதுங்க, அனுபவிக்கணும், புரிந்து படிக்கணும். படிக்கிறது எவ்வளோதான் படிப்பீங்க? படிக்க அப்படின்னு சொன்னால் இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய புத்தகங்களை அடுக்கிக்கிட்டே போயிட்டு இருந்தால் ஜோதிடத்தின் மீது ஒரு பற்று வராமல் போயிடும். அனுபவிக்கணும், புரிய வைக்கணும். ஓகேங்களா? அப்படி புரிய வச்ச என்னுடைய அருமை குருநாதர்கள் ஆதித்ய குருஜியாக இருக்கட்டும், ஜிகே ஐயா இருக்கட்டும், பொதுமை மூர்த்தி சாராக இருக்கட்டும், வாழும் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய என்னுடைய அருமை குருநாதர் தங்கப்பாண்டியன் ஐயாவாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எனக்கு அந்த ஜோதிடனுடைய ஞானத்தை ஊட்டியிருக்காங்க. இவர்களுடைய மொத்த கலவையில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஜோதிட பயிற்சி வகுப்புல என்னுடைய மாணவர்களுக்கு எந்த விதத்தில் எப்படி சொன்னால் இவங்களுக்கு புரியும். ஒரு ஜோதிடம் அப்படின்னா அதனுடைய உயிர் நாடி என்ன, அதனுடைய பேஸ் என்ன, அடிப்படை ஸ்ட்ராங், அந்த பேசிக்கை வந்து ஸ்ட்ராங் பண்ணணும். அப்போது எப்படி சொன்னால் இவர்களுக்கு புரியும்? ஜோதிடம் என்பது மகா எளிமை. அதை புரிய வைக்கக்கூடிய முறையில் அதை புரிய வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஜோதிடம் வந்து மிக சுலபமான விஷயம். அதைத்தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஜோதிட மாணவர்களுக்கு நான் வந்து என்னுடைய முயற்சி நான் செய்து கொண்டிருக்கேன். கிரக சேர்க்கை, ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோடு சேரும் பொழுது ஒரு குணம் கொண்ட ஒரு கிரகம் இன்னொரு குணம் ஒரு கேரக்டர் கொண்ட அந்த அந்த கிரகம் சேரும் பொழுது ஒரு ஜாதகத்தில் என்ன விதமான தாக்கம் ஏற்படுகிறது, ஒரு பாவத்தின் அதிபதி இன்னொரு பாவத்தோடு சேரும் பொழுது எந்த விதமான தாக்கம் ஏற்படுகிறது, இதுதான் ஜோதிடத்தினுடைய அந்த சூட்சமே. இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், அதை நாங்கள் ஒரு ஜோதிட ஆசிரியர்கள் உங்களுக்கு வந்து புரிய வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் நீங்களும் சிறப்பான ஜோதிடர் தான். ஓகேங்களா? வாங்க, இதனுடைய கிரக சேர்க்கை மற்றும் பாவக இணைப்பு மே மாதம் 9ஆம் தேதி காலை 5 மணி முதல் 6 மணி வரை சிறப்பு வகுப்பு நடக்கிருக்கு. இதில் இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டு உங்களுடைய ஜோதிட ஞானத்தை பெருக்க நானும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உறுதுணையாக இருக்கேன். நீங்களும் வாருங்கள், பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.